Hi guys, welcome back to our channel
Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சாரு ஃபேமிலியை பற்றி டீட்டெயிலாக கேட்டுட்டு இருந்தீங்க. நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்க. இத்தினோண்டு தம்பியா, இது உங்க தங்கச்சியா?
அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, சாரு நானும் லவ் பண்ணப்ப எப்படின்னா, சாரு வந்து விளையாட்டுத்தனம் அதிகம். எனக்கு அப்போ வந்து அது வந்து நார்மலாக தெரிஞ்சுச்சு. விளையாட்டுத்தனம் ரொம்பவே அதிகம் சாரு கிட்ட. சாரு நானும் லவ் பண்ண ஆரம்பிச்சோம், பேச ஆரம்பிச்சோம். பேசிட்டு இருக்கும்போது நடுவில் சாரு வந்து அது என்கிட்ட சொன்னாங்க, நான் வந்து தத்தெடுத்து தான் வளர்த்துட்டு இருக்காங்க என்ன அப்படின்னாங்க. நான் வந்து என்ன சாரு சொல்கிறேன், ஆமாம் என் கல்யாணம் ஆனதுலேருந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து குழந்தையே இல்லையாமா, ஸோ அப்போ வந்து என்னை வந்து தத்தெடுத்தாங்க, தத்தெடுத்து தான் வளர்த்தாங்க அப்படின்னு நான் வந்து சரி ரொம்ப கஷ்டமாயிருச்சு. கஷ்டமாயி நான் சொன்னேன், சாரு இதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாத, அவங்க உன் பொண்ணு மாதிரி தானே பார்த்துக்கிறாங்க, இருந்தாலும் அவங்க என்னோட என்னோட அப்பா அம்மா இல்லைல்ல, எனக்கு அது ரொம்பவே ஃபீலாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. திடீர்னு பார்த்து நான் இதை போய் உண்மையான கேட்குறேன், கக்கப்பு கக்கப்புன்னு சிரிக்கிறா, சம்பந்தமே இல்லாம.
இல்ல நான் வந்து என்ன சொன்னேன்னா, ஆஹ் நீங்க நல்லா பாத்துப்பீங்களா, எனக்கு அப்பா அம்மா இல்ல, நீங்க நல்லா பாத்துப்பீங்களா அப்படின்னு சொல்லி வந்துட்டு ஒரு வார்த்தை கேட்டேன்.
எனக்கு
அவனுக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஆயிட்டான் அந்த இடத்துல.
இல்லை நார்மலா இப்போ நான் இந்த பிக் பாஸ் சாண்டி வந்து உங்களுடைய செல்ஃபை சொல்லுங்க அப்படின்னும் போது அவர் வந்து நான் சின்ன வயசுலேருந்து அனாதாசிரமத்துல தான் வளர்ந்தேன், அப்படி எனக்கு அப்பா அம்மாலாம் தெரியாது அப்படின்னு இந்த லாஸ்ட்லேயே கண்ணெல்லாம் கலங்கி நிற்கும். திடீர்னு பார்த்தேன் சும்மா தான் சொன்னேன் அப்படின்னு அந்த மாதிரி சொல்லிட்டா. எனக்கு ஃபீல் ஆயிருச்சு. சரி ஓகே, லவ் பண்ற பிள்ளை அப்பா அம்மா இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்றோம், நம்ம நல்லா பாத்துக்கணும், இதெல்லாம் வந்து ஓகே பரவாயில்ல விடுசாமி, இதெல்லாம் ஒரு விஷயமா, நான் அதெல்லாம் நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படிலாம் பேசிட்டு திடீர்னு போய் கேட்குறேன், சிரிக்கிறா. எனக்கு எதுக்கு சிரிக்கிறா அப்படின்னு நான் சும்மா சொன்னேன் அப்படிங்கிறா. எப்படி சும்மா சொன்னதுக்கு யாராவது அப்பா அம்மா இல்லைன்னா சொல்லுவாங்க. அப்புறமா தான் நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது. நிறைய பேர் கமெண்ட்ல
நிறைய பேரு நானும் எங்க அம்மாவும் வீடியோ பண்ணாலும் சரி, எங்க ஃபேமிலி வீடியோ நாங்க போடுற வீடியோஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து சாரு நீங்க தத் நீங்க வந்து தத் அடாப்ட் சைல்டா அடாப்ட் சைல்டா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க.
ஆர்ஃபனேஜ்ல இருந்து கூப்பிட்டு வந்தாங்களா, எங்க இருந்து இல்ல குப்பத்தொட்டில இருந்து பொறுக்குனாங்களா?
ஏ அப்படியெல்லாம் சொல்லல, அடாப்ட் சைல்டா அவங்களை தத்தெடுத்திருக்காங்களா? ஏன்னா எனக்கும் எங்க அம்மாவுக்கும் பார்த்தா சுத்தமா செட்டே ஆகாது. அம்மா பொண்ணு மாதிரியே இருக்காது சீரியஸா.
ஆமா,
நிறைய பேரோட அம்மா பொண்ணு அப்படிதான் இருப்பாங்க. சில பேர் வந்து செட்டே ஆக மாட்டாங்க, யங்கா இருப்பாங்க அவங்க அம்மாலாம். சோ அதே மாதிரிதான் எங்க அம்மாவும். அதுக்காக வந்து நிறைய சண்டையெல்லாம் போட்டிருக்கேன் எங்க அம்மாட்ட. ஸ்கூல் இந்த பேரண்ட்ஸ் மீட்டிங்லாம் வைக்கும்போது, அம்மா நீ சாரி தாம்மா கட்டிட்டு வர, சுடிதார் கட்டிட்டு வர, எல்லாரும் என் அம்மாவே இல்ல அக்கா அக்காங்கிறாங்க, எனக்கு ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கு, நீ சாரி கட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி சண்டை போடுவேன்.
அவங்க அம்மா சிரிப்பாங்க.
எங்க அம்மா அப்பயும் சுடிதார் போட்டு வருவாங்க. ஆனா எப்பயாவது ரொம்ப கம்பல் பண்ணா சாரி கட்டிட்டு வருவாங்க. அப்பதான் எங்க அம்மானே நம்புவாங்க. அதையும் பார்த்து கூட நம்பாம இருப்பாங்க. அது இல்லாம அந்த யூடியூப்ல கேட்கறது வந்து எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நிஜமாலே நம்ம தத்து தான் எடுத்திருப்பாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு ஃபீல் கொண்டு வந்துருச்சு. ஏன்னா எனக்கு எங்க அம்மாக்கும் எங்க அம்மா யாருன்னு கூட சில பேத்துக்கு இன்னும் தெரியல. நிறைய வீடியோல வந்து அம்மா அம்மான்னு போடுறேன், அது உங்க அம்மா இல்லைன்னு எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் எங்க அம்மா.
ஏன்னா எங்க அம்மாவுக்கு வந்து சின்ன வயசுலயே மேரேஜ் ஆயிடுச்சு.
இல்ல இல்ல இதை விட நேத்து ஒரு காமெடி என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாருவோட அவங்க அப்பா கடையில வெயிட் இருந்தோம். அப்ப வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் யாரோ வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. திடீர்னு வந்து போகும்போது போட்டோ எடுக்கணும்னு சொல்லி கேட்டாங்க.
ஆஹ்
கேட்டு முடிச்சுட்டு கடைசியா சாருவை பார்த்துட்டு அம்மா நல்லா இருக்காங்களா அப்படின்னு நினைச்சு சாரு ஆஹ் நல்லா இருக்காங்க. அவங்க அம்மா பக்கத்துல தான் இருக்கிறாங்க. அவங்க அம்மா நல்லா இருக்காங்களா அப்படின்னு, ஆஹ் நல்லா இருக்காங்க கேட்கணும்னு சொல்லுங்க அப்படின்னு. அதான் எப்படின்னா அவங்க வந்து எங்க அம்மாவை தான் கேட்டிருக்காங்க, அம்மா நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனா என்ன நினைச்சிட்டாங்க நிறைய பேருக்கு சாருவோட அம்மா இவங்கன்னு தெரிய மாட்டேங்குது, எல்லாம் அக்கானே நினைச்சிட்டாங்க போல.
நாங்க நிறைய வீடியோஸ்ல எங்க அம்மா காமிச்சிருக்கோம். அன்னைக்கு வீட்டுக்குலாம் வந்து அந்த சப்பாத்தி கண்டென்ட் எல்லாமே பண்ணோம். ஆனா இன்னும் எங்க அம்மா வந்து யாருக்குமே தெரியல.
ஸோ நான் வந்து டீட்டெயிலா சொல்றேன் பாருங்க, அப்படியே காலம் போட்டு சொல்றேன். என்னன்னா சாருவோட அப்பாவுக்கு சாருவோட அப்பா ட்வின்ஸ் ரெண்டு பேரு, உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அதையும் வந்து நிறைய பேர் கேக்குறீங்க. என்னன்னா
அது உங்களுக்கு ஒரு டவுட்டு, என்னது உங்க உங்க அப்பாவுக்கு ரெண்டு ஒய்ஃபா, உங்களுக்கு ரெண்டு அம்மாவா?
உங்க அப்பாவுக்கு ரெண்டு ஒய்ஃபா?
ஆக்சுவலா யாருக்குமே ரெண்டு அம்மா இருக்க மாட்டாங்க, ஒரு அம்மா தான் இருப்பாங்க. ஸோ நீங்க என்ன கேக்குறீங்கன்னா உங்க உங்களுக்கு ரெண்டு அம்மாவா ஒரு அப்பாவா இந்த மாதிரிலாம் கேக்குறீங்க. நிறைய பேர் ட்வின்ஸ்ன்னு எக்ஸ் இருக்காங்க. அது நிறைய பேருக்கு சில ஜென்ரல் நாலேஜ் இல்லாதவங்க அந்த கேள்வி கேட்குறீங்க. ஏன்னா உங்க அப்பா அங்கேயும் இருக்காரு இங்கேயும் இருக்காரு, நிறைய வீடியோ சொல்லியாச்சு ட்வின்ஸ்ன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து போட்ட வீடியோ நிறையவே இருக்கு. நான் எனக்கு எப்படின்னா இப்ப நான் ஒருத்தவங்க உங்களை மாதிரி நானும் வந்து யாராவது ஒருத்தர் டவுட்டு எப்படின்னா இவரு என்ன இந்த வீடியோல இருக்காரு இந்த வீடியோல இருக்காரு, இவங்க என்ன இவங்க என்ன இவங்களுக்கு ஒய்ஃப் ஒய்ஃபா ஒருத்தவங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, இன்னொருத்தவங்களும் ஒய்ஃபா பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு என்ன ரெண்டு ஒய்ஃபான்னு சொல்லிட்டு அந்த ஐடிக்குள்ள போய் செக்லாம் பண்ணி பார்ப்பேன். ஓ இவங்க ட்வின்ஸா அப்படின்னு சொல்லி நம்மளே கொஞ்சம் இருந்தா இருந்தா கண்டிப்பா நம்மளே வந்து அதை கிளாரிஃபை பண்ணிப்போம். அப்படி இல்லாம நிறைய பேர் உடனே கமெண்ட், உங்களுக்கு என்ன ரெண்டு அம்மாவா, உங்க அப்பா உங்க அப்பா ஒன்னா, ட்வின்ஸ் நல்லா தெரிஞ்சுங்க ட்வின்ஸ் ஓகேவா. நிறைய பேர் அவரு நினைச்சு இவரை கழுவி ஊத்துறீங்க, இவரை நினைச்சு அவரை கழுவி ஊத்துறீங்க, இவங்க ரெண்டு பேரை தப்பா நினைச்சிட்டு வந்து எங்களை கழுவி ஊத்துறீங்க. அப்படிலாம் யாரும் ஊத்தாதீங்க, அவங்க அப்பா அம்மா ட்வின்ஸ் ஓகேங்களா. சரி அவங்க அப்பாங்க ரெண்டு பேர் ட்வின்ஸ். அப்புறம் பாத்தீங்கன்னா சாருவுக்கு தம்பி, இது ஒரு பெரிய டவுட்டா கேட்டுட்டீங்க எல்லாருக்குமே.
அது ஒரு பெரிய டவுட். ஆனா நான் வந்து போன வீடியோல கிளியரா சொல்லியிருந்தேன் எங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் ஓ ஓகே, அப்பதான் சில பேத்துக்கு புரியுது என் தம்பி இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப பதிமூணு வருஷம் கழிச்சு பிறந்தான் என் தம்பி வந்து, எனக்கு அப்புறம் பதிமூணு வருஷம் கழிச்சு பிறந்தான். சோ அதனால எனக்கு வந்து பையன் மாதிரிதான் இருப்பான். ஏன்னா சின்ன வயசுல இருந்து நாங்களே நானும் லேக்கா மட்டும் தான் அவனை வளர்த்திருக்கோம். எங்க அம்மா வந்து குழந்தை பிறந்த உடனே ஒர்க் போக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்க அப்படியே வளர்த்துனங்காட்டி எங்க பையன் நிறைய பேர் நினைச்சிட்டீங்க. எங்க பையன்றதை விட ஒரு அக்கா பையன் அந்த மாதிரி நினைச்சிட்டீங்க. அது வந்து என்னோட ஓன் பிரதர் ஓன் சிஸ்டர். லேக்காவே வந்து நிறைய பேருக்கு தெரியல, இவங்க வந்து ஓன் சிஸ்டரா இவங்க வந்து ஓன் சிஸ்டரா அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க.
ஆமா லேக்கா வந்து
ஏன்னா எனக்கும் அவளுக்கு வந்து சுத்தமா மேட்ச் ஆகாது. அவ இப்படி இருப்பா. காலேஜ்ல வந்து நிறைய பேர் கேக்குறாங்களா உங்க அக்கால நம்ப மாட்டேன், ஏதோ ரிலேஷன் தான் ஓகே, உங்க அக்கால நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஓ எப்படி சொல்ற, தோற்றம் வேற முகம் வேற.
இன்னும் கொஞ்ச நாள்ல சாரு வந்து லேக்கா மாதிரி இருப்பா, நீங்க பாப்பீங்க.
லேக்கா வந்து கண்டிப்பா என்ன மாதிரி ஆயிருவா போக போக.
அது ஒண்ணும் இல்லை, சாரு வந்து எப்படின்னா பார்க்க அவங்க அம்மா அம்மா மாதிரி இருப்பாங்க.
அம்மா ஆஹ் தெரிஞ்சிருக்கும் நிறைய பேத்துக்கு தெரியும்.
அவங்க அம்மாவோட அம்மா மாதிரி, அவங்க அம்மாவோட அம்மா மாதிரி இருப்பாங்க, அந்த ஜீன் மாதிரி இருப்பாங்க. மற்றபடி அவங்க அம்மாவும் குண்டா தான் இருந்தாங்க. இப்பதான் திடீர்னு ஒல்லி ஆயிட்டாங்க.
ஆஹ் எங்க அம்மாவும் நல்ல உடம்புதான், இப்பதான் ஒல்லி ஆயிட்டாங்க.
இப்பதான் மாப்பிள்ளை வந்தோடனே கொஞ்சம் எங்காயிட்டாங்க. மற்றபடி அவங்க ஸ்டார்டிங்ல குண்டா தான் இருந்தாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா
சோ நிறைய பேர் வந்து நிறைய கொஸ்டின் இது இதை ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணிடுறேன். தத்தெடுத்து வளர்த்துறாங்க, தத்தெடுத்த பிள்ளையா, ஏன்னா ரொம்ப ஏஜ் டிஃபரெண்ட் மாதிரி இருக்கும், உங்க அம்மா ரொம்ப யங்கா இருக்காங்க, நிறைய பேர் சந்தூர் மம்மி இந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எங்க அம்மாவுக்கு வந்து ஆக்சுவலா நைன்த் படிக்கும் போது எங்க அம்மாவுக்கு வந்து மேரேஜ் ஆயிருச்சு. சோ அதனால
நைன்த்து படிக்கும்போது மேரேஜ் ஆச்சு. டென்த்து போகிற ஸ்டேஜ், அதாவது கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துலயே சாருவை ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க. ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இல்லை சாரு அடுத்த வருஷமே பிறந்துட்டா.
<laughs>
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உன் தங்கச்சிக்கு ஒரு ரெண்டு வருஷம் கேப் இருக்கா? ஆ மலேக்காவுக்கு ரெண்டு வருஷம் கேப்பு, அதுக்கப்புறம் தம் தம்பிக்கு பதிமூணு வருஷம் கேப்பு.
ரெண்டு வருஷம்.
பதிமூணு வருஷம் இருக்குமா?
அம்மா வந்து சின்ன வயசுல மேரேஜ் பண்ணங்காட்டி கொஞ்சம் யங்கா தெரியும். எனக்கும் எங்க அம்மாவுக்கும் ஒரு பதினாலு வருஷம் தான் டிஃப்ரெண்ட், பதினாலு பதினஞ்சு வருஷம் தான்.
இல்லையே, உனக்கும் உங்க அம்மாவுக்கும் ஒரு பதினாறு வருஷம் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆஹ் பதினஞ்சு தான், பதினஞ்சு பதினஞ்சு வருஷம் டிஃப்ரெண்ட் எனக்கு எங்க அம்மாவுக்கு.
பதினஞ்சு அப்படி இருக்காது சார். அப்பெல்லாம் உங்க அம்மா பதினாலு வயசுலயே கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. பதினஞ்சு வயசுல நீ பிறந்திருப்ப.
பதினஞ்சு வயசுல நான் பிறந்தேன்னு நினைக்கிறேன், பதினஞ்சோ பதினாறோ தெரியல.
அப்படியா? எனக்கும் உங்க அம்மாவுக்கும் வெறும் எட்டு வருஷமா ஒன்பது வருஷம் தான் டிஃப்ரெண்ட். ஏ எனக்கு அப்படி ஒரு மாமியார், உண்மையிலேயே சாண்ட் ஒரு மாமியார்.
எட்டு வருஷம் இல்ல பத்து வருஷம்.
எப்படிமா உனக்கும் உங்க அம்மாவுக்கும் ஒரு வருஷம்னா உனக்கு எனக்குமே அஞ்சு வருஷம் டிஃப்ரெண்ட்.
ஓ அந்த பதினோரு வருஷம் அஸ்வின்.
ஆஹ் யாருக்குமா?
எனக்கு பதினாறு வருஷம்னா உனக்கு பதினோரு வருஷம் தானே.
ஆமா, உனக்கு பதினாறுனா எனக்கு பதினொன்னு, அஞ்சு வருஷம் டிஃப்ரெண்ட்.
உம்
அப்ப எனக்கும் என் மாமியாருக்கும் பதினோரு வருஷம் டிஃப்ரெண்ட். சாண்ட் ஒரு மாமியார் எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளாரிஃபை ஆகும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேல என்ன டவுட் இருக்கும் ஃபேமிலியில?
சில பேத்துக்கு நிறைய பேத்துக்கு எங்க அம்மாவை தெரிஞ்சிருக்கு, அதை விட அதிக பேத்துக்கு புதுசா வர சப்ஸ்கிரைபர் யாருக்குமே எங்க அம்மாவை தெரியல. மோஸ்ட்லி நாங்க எங்க அத்தா கூட வீடியோ பண்றங்காட்டி அவங்கள மட்டும் தான் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. சோ எங்க அம்மா வந்து நிறைய வீடியோஸ்ல இருப்பாங்க, கீழே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்க.
ம் ஓகே, கிளாரிஃபை ஆயிடுச்சுல. இன்னொன்று நான் மெயினாக சொல்ல வேண்டிய விஷயம், எதுக்காக இந்த வீடியோ எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இவ வந்து தத்தெடுத்த பொண்ணுலாம் இல்லை, உண்மையிலேயே அவங்களுக்கு பிறந்த பொண்ணு தான், தத்தெடுத்த பொண்ணுலாம் இல்லை, ஜாடை மட்டும்தான் அப்படி இல்லை, மற்றபடி நல்லா தான் இருப்பான். சில டைம்லாம் பார்க்க அவங்க அம்மா மாதிரி தான் இருப்பா. எனக்கே நிறைய தடவை டவுட்ல இருந்திருக்கு, ரெண்டு பேர் மாதிரி இருக்க மாட்டாங்க, அவங்க அம்மா அம்மா மாதிரி.
அம்மாவா? அம்மா மாதிரி இருப்பேன்.
ஆமா,
ஆனா இந்த பின்னாடி சைடு முடி இதெல்லாம் பார்க்கும்போது எங்க அம்மா மாதிரியே நான் இருப்பேன் இருப்பேன்.
வாய்ப்பே இல்லை, என்னைக்குமே எனக்கு அந்த மாதிரி தோணுனதே இல்லை.
ஆனா என்னைய ஒரு டென்த் நைன்த் படிக்கும் போதெல்லாம் உங்க அம்மா மாதிரியே இருக்கு, உங்க அம்மா மாதிரியே இருக்குன்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஆனா இப்பதான்
நீ மட்டும் உங்க அம்மா மாதிரியே இருந்தா திடீர்னு போய் உங்க அம்மா கிட்ட போய் சாரு
நீ அப்படியே நிறைய டைம் பண்ணிருக்கான், நிறைய நிறைய டைம் பண்ணிருக்கான்.
இல்ல இல்ல பண்ணது இல்ல.
பண் வேணும்ட்டே பண்ணுவான்.
நான் பண்ணது
அது எங்க அம்மானு தெரியும், இருந்தாலும் வேணும்ட்டே பண்ணுவான்.
இல்லைங்க, அப்படிலாம் பண்ண மாட்டேன். அவங்களும் அம்மா தானே. ஸோ இந்த கிளாரிஃபை ஒன்று அவங்களுக்கு தான் பிறந்தா, அவங்க குடும்பத்துல தான் பிறந்தா, அது ஒரு கிளாரிஃபை. இன்னொன்று அவங்க தம்பி சொந்த தம்பி தான், தங்கச்சியும் சொந்த தங்கச்சி தான். அப்புறம் வந்து அவங்க அப்பா ட்வின்ஸ், நல்லா கிளியரா கேட்டுங்க, அவர் ட்வின்ஸ். பாவம் அவரை பேர ரொம்ப தப்பா பேசுறீங்க, விட்டு கழுவி கழுவி ஊத்துறீங்க. ஸோ அவர் வந்து ட்வின்ஸ், ஓகேவா? கிளாரிஃபை ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். சாரு வந்து அவங்க அம்மா அம்மா மாதிரி. ம் ஆமா, அவ்வளவுதான்.
ம் ஃபேஸ் கட்டு இதெல்லாமே.
இதுதான் சாருவோட இதோட தம்ப்நெயில் கூட நான் பாத்தீங்கன்னா சாரு தத்து பிள்ளையான்னு சொல்லி கொஸ்டின் மார்க் கூட வச்சிருப்பேன். சி என்ன தம்ப்நெயில் இது அப்படின்னு கேட்காதீங்க, இதுதான் தம்ப்நெயில், இதுதான் கொஸ்டின், இதுதான் தம்ப்நெயில்.
இதுதான் கொஸ்டின், இதுதான் எல்லாரும் கேட்டீங்க.
ஸோ இதை வந்து யாருமே வீடியோ பார்க்கறதுக்காக எதுவுமே தான் கேவலமா தம்ப்நெயில் அப்படிலாம் சொல்லாதீங்க.
உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த வீடியோ.
நான் ஓப்பனாக சொல்லிக்கிறேன், இதுதான் தம்ப்நெயில். சாரு வந்து தத்து பிள்ளையா இல்லையா? தத்து பிள்ளை இல்லை, அவங்க என்னது அவங்க வீட்டுல பிறந்த புள்ளதான், ஓகேவா?
ம்
ஸோ கிளாரிஃபை ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இது எதுக்காக மெயினாக இந்த வீடியோ சொல்றேன் அப்படின்னு பார்த்தா, நிறைய பேர் டவுட்ல வந்து இன்னும் கமெண்ட் அடிச்சுட்டு இருக்கீங்க. அது ரொம்ப கேவலமா இருக்கு. அதாவது அந்த கமெண்ட்டை படிக்கிற கேவலமா இல்லை, அந்த கமெண்ட்டை பார்க்கவே கேவலமா இருக்கு, அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ டைப் பண்றவங்களுக்கும் அந்த அளவுக்கு கேவலமான புத்தியும் என்னமோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் தவிர்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரிஞ்சிருச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனல்ல யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிபிகேஷன் வரும் உங்கள் கையில்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
பாய்.
பாய்.